வந்து ஒரு பதினாறு படம் நான் என்னால் ப்ரொடியூஸ் பண்ண முடிஞ்சுது. ஆனால் இன்றைக்கி வர ஒரு ப்ரொடியூசர் ஒரு படத்தோடு தான் போகிறாங்க. என்றைக்கு வந்து அந்த படம் எடுக்கிற ப்ரொடியூசர் அடுத்த படமும் எடுக்கக்கூடிய வாய்ப்பை இந்த இண்டஸ்ட்ரி உருவாக்கி கொடுக்குதோ அப்போ தான் அது வந்து இண்டஸ்ட்ரியாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இப்போ நான் ஏன் சொல்கிறேன்னா, தயாரிப்பாளர்கள் நல்லா இருந்தால் தான் தொழிலாளர்கள் நாங்கள் நல்லா இருக்க முடியும். நீங்கள் ஓடிடி தளங்கள் கூட நல்லா இருக்கும். நீங்களே எல்லாத்தையும் ப்ரொடியூஸ் பண்ணிட முடியாது. எல்லா இதுவும் ப்ரோ ப்ரோக்ராமும் நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ண முடியாது. நாங்கள் தயாரிப்பாளர்கிட்ட வந்து நீங்கள் பே பெர் வியூவோ இல்லை பணம் கொடுத்தோ ஏதோ ஒரு வாங்குறீங்க. அப்போது இது கலந்து பேசி உங்களை மட்டும் சொல்கிறதா நினைக்காதீங்க கௌஷிக், இந்த சம்மந்தப்பட்ட எல்லாருமே. ஏன்னா இப்போ வந்து புதுசாக தலைவராக வரப்போகிறார் குமரன், தமிழ் குமரன். நீங்கள் உங்களுக்கு ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. நீங்கள் ஒரு சுனாமி வந்த பிறகு நீங்கள் வந்து பதவிக்கு வர போகிறீங்க. இப்போ வந்து இந்த ஓடிடி வந்து படம்லாம் வாங்குறத நிறுத்திட்டாங்க அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்த போதும் நீங்கள் இந்த தலைமை பதவிக்கு வர பொருளில் இருக்கீங்க. அதனால் உங்களுக்கு ஒரு பெரிய கடமை காத்திருக்கு. அந்த கடமையை இந்த நேரத்தில் நினைவுபடுத்தி இப்போ ஹார்ட்ல பேட்டில் நடித்தவங்க எல்லாருமே வந்து அந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது ஒரு பியூட்டிஃபுல்லாக இருந்தது. இப்போ வந்து உண்மையாக வந்து இந்த மீட்டரை வச்சுட்டு இருந்தால் என்னாலாம் கல்யாணம் பண்ணிருப்பேன்னு சொல்ல முடியாது. அப்போ ஒன்று ரோஜா கையில் கொண்டு வந்துட்டு இந்த வச்சுட்டு என்னங்க பேட்டரியை கை வச்சு பாருங்கள், எனக்கு இல்லை என் பேரை சொல்லு, மீட்ரு ஓடுதா இல்லையான்னா நிறைய பேரோட கல்யாணம் நடந்தே இருக்காது. எல்லாரும் வந்து ஏதோ ஒன்று பொய்யை வா அதை சொல்லி தான் ஏமாற்றி தான் கல்யாணம் பண்ணியிருப்போம், லவ் பண்ணியிருப்போம். லவ் பண்ணும்போது இதை சொல்கிறது எல்லாமே பொய்யாக தான் இருக்கும். உனக்காக நான் காத்திருப்பேன், உனக்காக எல்லாமே பொய் தான். உண்மை வந்து கல்யாணத்துக்கு பிறகு தான் ஸ்டார்ட் ஆகுது. கல்யாணம் வரைக்கும் வந்து காதலிக்கும் போது ஆணும் பொய் பொய் சொல்லுவான், பொண்ணும் பொய் சொல்லுவான். நீ தான் உலகத்தில் அழகின்னுவான், நீ நீ இல்லைன்னா நான் வாழவே முடியாதுன்னுவான். அப்புறம் கல்யாணம் பண்ண ஒரு சத்தம், நீ செத்தாதாண்டி நான் ஒரு நிம்மதியாக இருக்க முடியும். என்ன அதை வந்து அந்த மீட்ரு இருந்திருந்தால் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடியே வந்து அந்த மீட்டரை வச்சு எவ்வளோ பர்சன்ட், எழுபத்தி நாலு பர்சன்டாக சரி ஓகே பாஸு, நாற்பது பர்சன்ட் தான் இருக்கா வந்து ஆவரேஜாக இருக்குது வச்சுக்க, நீ அடுத்த ஆளை பார்க்குறேன் நான், அவன் ஐம்பது பர்சன்ட் வருது, குறைஞ்சபட்சம் ஐம்பது பர்சன்ட் வருதான்னு பார்த்துருக்கலாம். நீங்கள் வந்து ஹார்ட் எங்கள் ஸோ அதான் சிவானி இந்த பேட்டரியை வந்து கொஞ்ச நாள் முன்னாடி கண்டுபிடிச்சிருந்தா நிறைய கல்யாணம் இன்னும் போயிருந்திருக்கும். அந்த வகையில் இன்னொரு பேட்டரியை அடுத்து யாராவது கண்டுபிடிச்சா நல்லாயிருக்கும். என்ன பேட்டரினா, அவன் பேசும்போது உண்மை பேசுகிறானா பொய் பேசுகிறானா. அப்போ இந்த மேடையில் எவனையும் பேச முடியாது. இந்த படம் வெற்றி அடைந்து நூறாவது நாள் வெற்றி விழாவில் நாங்கள் வந்து உங்களை சந்திக்கிறோம் அப்படின்னு சொன்ன, ஏய் மீட்டரில் கை வைடாங்க, ஏன்னா ஓடாத படத்துக்கு எங்கே நான் வாழ்த்துறது உங்களை அப்படிதான் வந்து பேச வேண்டியிருக்கோம். நல்ல வேலை சதாசிவம் இந்த பேட்டரி அந்த மீட்டரை மட்டும் நீங்கள் கண்டுபிடிச்சிடாதீங்க, இந்த படத்தோடு நிறுத்துறீங்க. அப்போ தான் நிறைய காதல் வந்து கல்யாணத்தில் முடியும், இல்லைன்னா எந்த காதலும் கல்யாணத்தில் முடியாது. ரொம்ப அழகாக வந்து படிச்சிருக்கீங்க. அப்புறம் வந்து ஹீரோயின் பேரை நிறைய தடவை ரிப்பீட் பண்ணி சொல்லணும்னு நினச்சா சொல்ல முடியல. பாடினியா பாட்டினியா இல்லை பாடினியா, அப்படின்னு. ஆ வெரி குட். அது மாதிரி வந்து குரு வந்து நல்லா பேசினார், தன்னுடைய சகாக்களுக்காகவும் பேசினார். இப்போ வந்து நிறைய வாய்ப்பு இருக்குது. முன்னாடி வந்து என் நான் திறமைசாலியாக இருக்குன்னா என் திறமையை கொண்டு வந்து ஒரு இடத்துல நிறுத்த வைக்கிறதுக்கு வந்து பல பல வருஷங்கள் நான் போராடணும். ஏன்னா ஒரே ஒரு டோர் தான் இருந்தது. அப்போ நான் வந்து அந்த டோரில் நின்று அவங்க வெளியே வராங்களா வெளியே வராங்களா இல்லை டோர் திறக்குதா நான் உள்ளே போய் எப்போ சொல்கிறதுன்னு. ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லை. இன்றைக்கி வந்து சோஷியல் மீடியாவில் ஒரு ஒரு ஹீரோயின் வேணும், அவள் அழகாக இருக்கா திறமையாக இருக்கான்னு ஒரு ஜஸ்ட் ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸுக்கு வந்து ஒரு போட்டுட்டா இந்த பொண்ணு யார் இந்த பொண்ணு யாருன்னு தேட வேண்டிய நிலையை அந்த பொண்ணை ஏற்படுத்த முடியும். அது மாதிரி வந்து இன்னைக்கு யூடியூப் வந்த பிறகு வந்து பல திறமைசாலிகள் வந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸுக்கு ஒரு பண்ணும்போது, ஒரு சின்ன ஷார்ட் ஃபிலிம் பண்ணும்போது, நாங்கள் முன்னாடி வந்து நாங்கள் படம் எடுத்துக்கிட்டு இருந்தோம், ஜனங்க பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ ஜனங்க படம் எடுக்கிறாங்க, நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். காலையில் எழுந்தால் குறைஞ்சபட்சம் ஒரு நூறு ரீல் நான் பார்க்குறேன். அப்போ இவ்வளோ சிந்தனை வந்து அங்ககிட்ட இருக்குது. அப்போது அந்த சிந்தனையை திறமையை உலகம் பார்க்குற அளவுக்கு எந்த ஒரு கவலையும் இல்லை, எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் எல்லாராலும் கொண்டு வரக்கூடிய வாய்ப்பு இன்னைக்கு இருக்குது. அதனால் திறமைசாலிகள் யாரும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நல்ல கண்டென்ட்டும் நல்ல திறமை இருந்தால் நிச்சயமாக இந்த உலகம் உங்களுக்கு ஒரு ரெட் கார்பெட் போடும். அதுக்கான அஸ்திவாரமும் இல்லை அதுக்கான முதல் ஆரம்பம் தான் இந்த ஹார்ட் லைஃப் பேட்டரின்னு நினைக்கிறேன். நிச்சயமாக வந்து இந்த பார்க்கும்போது ஒரு கலர்ஃபுல்லாக ஒரு யூத்ஃபுல்லாக ஒரு இருக்குது. இந்த யூனிட் நிச்சயம் மிகப்பெரிய வெற்றி அடையும். இந்த மேடையில் நான் சொன்ன விஷயத்தை கௌஷிக்கும் விஎஸ் ராகவனும் நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு இந்த முதல்ல முதல் கட்டமாக உங்கள் இனிமேல் ஜி ஃபைவ்ல வர எல்லா டெக்னீஷியனும் எல்லா ஆர்டிஸ்ட்டும் அதனால் வந்து பணத்தில் மட்டுமல்ல புகழிலும் அவங்க வந்து பேர் அடையணும், ப பிரபலம் அடையணும். அதுக்கு நீங்கள் உதவி செய்யணும்னு கூறி அனைவரையும் வாழ்த்தி சரண்யாவுக்கு இது ஒரு சரண்யாவோட சன் வந்து உண்மையிலே எட்வர்ட் வந்து ஒரு சாங் அனுப்பிச்சிருந்தார் எனக்கு ரொம்ப டூ ஒன் இயர் முன்னாடி. ஃபென்டாஸ்டிக்காக இருந்தது. யாருன்னு கேட்டால் என்னோட சன்னு சார்னாரு. உண்மையை ச எட்வர்ட் you டெ டெஃபினட்டாக நீ வந்து மிகப்பெரிய ஒரு மியூசிக் டைரக்டராக வருவே. இந்த மேடையில் உன்னையும் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.